S plus மக்களுக்கு வணக்கம். Welcome back to show I P L atrocity with Niranjan and Okay, ஒரு நாற்பத்தேழு மேட்ச்கள் கடந்து இருக்கும்.
Vasuki.
எல்லா டீம்களும் வந்து ஒரு எட்டு எட்டு மேட்ச் சுமார் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு ஆஃப் IPL ஒரு தாண்டிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு இருபது மேட்ச்கள் தான் இருக்கு.
ஆமா. இருபத்தி மூணு மேட்ச் இருக்கு.
இருபத்தி மூணு மேட்ச், அதுக்கப்புறம் இருபத்தாம் தேதி ஃபைனல் வரப்போகுது. அந்த மே இருபது அந்த தேதியில வந்து பிளே ஆஃப்ஸ் அந்த செமிஃபைனல் எல்லாமே வந்துடும். ஓகே, IPL சீக்கிரம் முடிய போகுது அப்படிங்கிற வருத்தம் இருந்தாலுமே ஒரு லீக் மேட்ச் வந்து எவ்வளோ சுமாரா விளையாட முடியுமோ அவ்வளோ சுமாரா விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஆனா எந்த அளவுக்கு மாஸ் காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மாசும் காட்டுறாங்க.
எஸ், ஒரு மேட்ச் வந்து சூப்பரா இருக்கு, இதாண்டா IPL அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு மேட்ச் பார்க்கும்போது இது ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஒரு மேட்சை விளையாடுறாங்க.
ஆமா.
D C versus K K R, D C versus K K R, Rishabh Pant versus Shreyas Iyer.
இதுல முக்கியமா சொல்லணும்னா நேத்து match. Iyer.
இந்த இதுல வந்து ஸ்ரேயஸ் ஐயர் பத்தி நம்ம பேசணும். என்னன்னா எல்லா டீம் கேப்டன்ஸும் வந்து ஒரு டைம்ல ப்ரூவ் பண்ணிடுறாங்க, எக்ஸப்ட் ஹர்திக் பாண்டியா. இன்னும் அவர் எதுவுமே பண்ணல, பட் இருந்தாலும் வின் பண்ணிடுறாங்க.
பண்ணல. ஆமா.
கேகேஆர் வந்து வின் பண்ணி செகண்ட் பிளேஸ்ல இருந்தாலுமே ஸ்ரேயஸ் ஐயருடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, என்ன பண்றாரு அப்படிங்கிற பெரிய கேள்வியா இருக்கு.
ஆமா. அவரோட ரோல் என்ன அதுலங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாவே இருக்கு.
அந்த ஸ்குவாட்ல வந்து எனக்கு ரிஷப் பண்ட் வரணும், ஹார்திக் வரணும், சிவம் துபே வரணும்னு சொல்றவங்க கூட யாருமே ஸ்ரேயஸ் ஐயர் வரணும் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட நீ கேட்கல.
ஸ்ரேயஸ் வரணும். ஆமா.
ஸ்ரேயஸ் ஐயருக்கு என்னதான் ஆச்சு?
தெரியல, அந்த ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் வந்தாரு. பட் ஆனா இந்தியன் டீம்ல இடம் பிடிக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. பட் ஆனா அதை அவர் பயன்படுத்திக்கவே இல்லை அப்படிங்கறதான் ரசிகர்களோட கருத்தாவும் இருக்கு.
ம்
சோ அதனாலதான் எதுக்கு இதுலயே ஒண்ணுமே காட்டல, டி டுவெண்ட்டில போய் நீ என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பாங்க கண்டிப்பா.
ம் ம்
சோ அதனாலதான் பிளேயர்ஸும் சரி, பிளேயர்ஸ்க்கான ஒரு பிளேயிங் லெவன் கொடுக்குறாங்களா முன்னாள் வீரர்கள், அவங்களுமே எதுவுமே சொன்னதில்லை இது வரைக்கும்.
ம் ம்
நம்ம ஃபேன்ஸுமே இப்ப நம்மளோட லாஸ்ட் ஷூட்ல நிரஞ்சனோட வீடியோக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. சோ அதுலயுமே ஸ்ரேயஸ் ஐயர் பேர் யாருமே யூஸ் பண்ணல. ஸோ அப்படி ஒரு கேள்விக்குறியோட தான் அவரோட இந்தியன் டீமோட வாய்ப்பு இருக்கு.
எஸ், ஏன்னா நட்ராஜன் உள்ள வரணும்னு அடிச்சு சொல்றாங்க, ரிஷப் பண்ட் வேணும், ஸ்கை வேணும், இப்ப நான் வந்து ருத்ராஜ் கூட வேணும்னு சொல்றாங்க. ஒருத்தர் கூட ஸ்ரேயஸ் ஐயர் உள்ள வரணும், பிளேயிங் லெவன்ல இருக்கணும், பிளேயிங் பிப்டீன்லயாவது இருக்கணும்ட்டு வாய திறக்கல.
ஆமா, ஏன்னா அந்த டீம் ஜெயிச்சு செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. பட் ஆனா அந்த டீம் கோஆர்டினேஷனாலதான் இருக்காங்களோ ஒழிஞ்சு தனிப்பட்ட பர்ஃபார்மன்ஸ்னு எதுவுமே கிடையாது,
ம் ஆ எஸ், அதுதான் இங்க நம்ம சொல்ல வரோம். என்னன்னா ஸ்ரேயஸ் ஐயர் இந்த சீசன்ல வந்து காணாம போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆவரேஜா ஒரு தேர்ட்டி ரன்ஸ் அடிக்கிறாரு, மத்தபடி என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா வெளியும் கூட அவர் இனி வரல.
எதுவுமே இல்ல.
அப்பப்போ ரிஷப் பண்ட் கூட ஒரு சிக்ஸ்டி எயிட்டின் போட்டு கண்ணுல தெரியறாப்ல.
ஆமா,
ருத்ராஜ் வந்து நல்லாவே ப்ரூவ் பண்றாரு, நைன்டி எயிட் வராரு, எல்லா சீசன் ஒரு பிப்டியாவது மினிமம் போட்டுறாரு.
நைன்டி எயிட்.
ஓகே, எல்லாரும் ப்ரூவ் பண்ணிருக்கும் போது ஸ்ரேயஸ் ஐயர் மட்டும் கொஞ்சம் டவுனா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தாலுமே ஒரு டேபிள் டாப்பர்ஸ்ல இருக்காங்க. டேபிள் டாப்ல வந்து
ஆமா, ஆல்மோஸ்ட் பிளேயர்ஸ் அவங்களுக்கு சாதகமா தான் இருக்கு, வந்துட்டாங்கன்னே சொல்லலாம்.
ம் ஓகே ம் ஆர்ஆர் வந்து முதல் இடத்துல இருக்காங்க, பிளே ஆஃப்குள்ள வந்து போயிட்டாங்க. நம்ம சேட்டா வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி செலிப்ரேஷன் வந்து பண்ணதே கிடையாது.
ஆமா,
எப்பவுமே ஒரு சாஃப்டா தோனியோட லாஸ்ட் வெர்ஷன் மாதிரி இருப்பாரு. அப்படியே அமைதியா வருவாரு, போவாரு.
பட்
ஒரு அடி பினிஷ் கொடுத்துட்டு ஒரு கத்து கத்துனாருங்க. ஐயோ
தெரியல, அது ஒரு ஆக்ரோஷத்தோட வெளிப்பாடா இருக்கலாம் கண்டிப்பா. ஏன்னா ஒரு சொல்லுவோம்ல, நம்ம எல்லாருமே கண்டினியூஸா சோசியல் மீடியால பேசிட்டு வரோம், சஞ்சு சாம்சனுக்கு ஏன் அந்த வாய்ப்புகள் மறுக்கப்படுது அப்படின்ட்டு.
ம்
சோ நான் இருக்கேன், என்னால முடியும், எனக்கு அந்த வாய்ப்பை ஏன் தர மாட்டேங்கிறீங்க, அந்த கோபத்தோட வெளிப்பாடா கண்டிப்பா இருக்கலாம்.
அதேதான். எஸ், இந்த ஜெர்சி படத்துல இவருக்கு ஒரு மறுபடியும் ஒரு ஆஃபர் வந்தோன்னே ரயில் ஸ்டேஷன் போயிட்டு கத்துவாரு, இப்படி வச்சுட்டு ஒரு சவுண்ட் விடுவாரு.
நானே பண்ணுவார்ல. ஆமா
அதே கோவம் தான் இங்கே இருந்துச்சு. நான் வந்து டீமுக்குள்ள வருவேன்டா, அடிப்பண்டா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சவுண்டு.
ஆமா, உன்னை அடக்கி வைக்கிறவன் முன்னாடி அந்த டயலாக் ஒண்ணு இருக்கலாம், அந்த மாதிரிதான்.
எஸ், அந்த மாதிரிதான் அந்த ஃப்ரேம் கட்டும் போது கரெக்டா கே எல் ராகுல் அந்த ஃப்ரேம்ல காமிச்சாங்க பிளர் பண்ணி. ஒரு மாதிரி இதாண்டா சினிமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் கே எல் ராகுல் இருக்காரா இல்லையாங்கன்னு நமக்கு தெரியல. பட் வந்து ஒரு நல்ல கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமா ஆமா, எல்எஸ்ஜி ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்காங்க. பட் ஆனா லாஸ்ட் சீசன்ல எங்க இருந்தாங்கன்னே தெரியாது.
எஸ்
பட் ரொம்ப பாட்டம்ல இருந்தாங்க. பட் ஆனா இது இப்ப டேபிள் டாப்பர்ல இருக்காங்க, ஆல்மோஸ்ட் ஃபிஃப்த் பிளேஸ்.
ம்
ஓகே, அவங்களுக்கும் பிளே ஆஃப்கான வாய்ப்புகள் இருக்கு. மேட்ச் அடுத்து இன்னைக்கு மேட்ச் இருக்கு அவங்களுக்கு. சோ மும்பை கூட பீட் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க டேபிள் டாப்பரா வருவாங்க.
எஸ் ஒரு டஃப் தந்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். கே எல் ராகுல் நல்லாவே வந்து ஒரு ஃபீல்ட் செட் பண்றாரு. ஒரு விக்கெட் கீப்பருக்கு வந்து கரெக்டா அந்த ஃபீல்டிங் செட்டப் வந்து நல்லா தெரியும். தோனி இன்னும் ஃபாலோ பண்ணிருக்காரு. அதை வந்து ராகுல்கிட்டே அந்த இது இருக்கு. ஓகே, ஒரு ரெண்டு விக்கெட் கீப்பர் தேவை ஸ்குவாட்ல.
ஆமா
ராகுலும் வருவாரா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா,
Coming back to our D C versus K K R.
KR
இந்த மேட்ச்ல என்ன சொல்றது, இந்த மேட்ச்ல உயிர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா
உயிர் கண்டிப்பா இல்ல.
நூத்தி ஐம்பத்தி நாலு ரன்கள், அதையும் வந்து பதினாறு ஓவர்லயே முடிச்சு கட்டிட்டாங்க.
ஐம்பத்தி நாலு ரன் முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் எனக்கு போற போக்குல அடிக்கிற ரன்னுடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆஹ் எஸ், ஒரு இருபது ஓவர்ல வந்து அட்லீஸ்ட் இரநூறு அடிச்சாதான் ஒரு சேஃபர் சைடுனே நமக்கு தெரியுது.
ஆமா, ஃபேன்ஸுக்கும் அப்பதான் கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா உட்காந்து மேட்ச் பார்ப்பாங்க.
ம்
ஒன் பிப்டி ஃபோர் தானே, இவன் அடிச்சிருவான், எதுக்குடா பாக்கணுங்கிற மாதிரி போயிடுவாங்க.
ஒன் சைடு மேட்ச் மாதிரி ஆயிரும். எல்லாருமே வந்து பத்து ஓவர் பதினஞ்சு ஓவர்லேயே ஸ்டேடியம் விட்டு வெளியே போயிடுவாங்க.
ஆமா,
நார்மலா சிஎஸ்கே மேட்ச்லயே பத்து ஓவருக்கு மேல யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் கிளம்பிடுவாங்க.
ஏன்னா டிராபிக்ல வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு கூட பிரச்சனை. சோ அதனால அது மெயின் ரீசன்.
ம் எஸ், ஓகே, ஒரு சுமாரான மேட்ச் தான். யாரும் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல, அதை பத்தி பேசுற அளவுக்கு இங்க எதுவுமே கிடையாது.
பெருசா என்ன சொல்லலாம், பில் சாலட் தான் கேகேஆர்கோட மெயின் வின் பண்ணதுக்கு மெயின் காரணம்.
எஸ்,
பட் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா யாருமே இல்ல, உட்கார்ந்து பத்து ரன், பதிமூணு ரன், ஏழு ரன், அஞ்சு ரன் இப்படியே தான்.
எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாம் பத்து பதினஞ்சு இருபது ரன் எல்லாமே அடிச்சிருக்காங்க. ஒரு நூத்தம்பது வந்துருச்சு.
ஆமா, இந்த பக்கம் தானே முகமது ஷமி, அவரு மட்டும்தான்.
ஓகே, நேத்து ஒரு சிறப்பான விஷயம். ம்
ஷமி அண்ட் ரிஷப் பந்த் ரெண்டு பேர் தான் மேட்ச் ஏதோ இந்த நூத்தி ஐம்பத்தி நாலுக்கு காரணம் இவங்க தான் அப்படிதான் இருந்துச்சு.
எஸ், ஷமி என்ன ஆனாருன்னே தெரியல, ஸ்குவாட்ல வருவாரா அப்படிங்கிறதும் ஒரு டவுட் தான்.
தெரியல. ஆனா வேர்ல்டு கப் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சு. பட் ஆனா அதை கம்பேர் பண்ணி டி டுவெண்ட்டி எடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம்
சோ அவங்க
எஸ், இப்ப எல்லாம் என்ன இருக்கு, IPL தான் கம்பேர் பண்ணி தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமா,
IPL is international game அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க.
முன்னாடி எல்லாம் ரஞ்சி டிராஃபி, ஆஹ் நிறைய ட்ராஃபிஸ் மேட்ச் எல்லாம் இருக்குல்ல, அதுல பேஸ் பண்ணி எடுப்பாங்க.
ம்
பட் ஆனா இப்போ IPLல என்ன பண்றீங்களோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு.
எஸ், இப்போ வந்து ஒரு புதுசா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. ரஞ்சி டிராஃபி வந்து ஒரு அஞ்சு பத்து மேட்ச் விளாண்டுருந்தா அவங்களுக்கு ஒரு தொகை கொடுக்கறதா வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் தான். இதையாவது ஒரு கருத்தில் கொண்டு நிறைய பேர் ரஞ்சி டிராஃபிக்குள்ள போவாங்க, அதை வந்து சில பேர் பார்ப்பாங்க.
ஆமா
அது ஒரு நல்ல விஷயம் தான்.
ஆமா, ரஞ்சி டிராஃபியும் இப்ப நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல ஜியோ சினிமாலாம் லைவ் டெலிகாஸ்ட் பண்ற மாதிரி சில இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னா இப்ப வளரும் வீரர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் எஸ்
ஏன்னா பசங்க இப்ப எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்கல்ல.
ஆ
ஸோ தமிழ்நாடு அரசும் சரி, இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி, கொஞ்சம் விளையாட்டுக்குன்னு தனி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் எஸ், ஓகே. நேற்று வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆட்ட நாயகன் விருதை வாங்கிட்டு போனாரு நம்ம
தமிழ்நாட்டு வீரர் வருண் சக்கரவர்த்தி இந்த சீசன் ஃபுல்லா விக்கெட் எடுத்திருக்காரான்னு கேட்டா ரொம்ப லோவா தான் இருந்துச்சு. பட் ஆனா நேத்து மேட்ச்ல தான் நானும் இந்த டீம்ல இருக்கேன்னு காட்டியிருக்காரு. மூணு விக்கெட் எடுத்திருக்காரு.
எஸ், ஏன்னா நேற்று வந்து ஒரு சுமாரான மேட்ச், அட்லீஸ்ட் ஒருத்தனா பெர்ஃபார்ம் பண்ணி ஒரு ஆட்ட நாயகன் விருது வாங்கணும் அப்படிங்கிற கருத்தில் கொண்டு ஒரு மூணு விக்கெட் வந்து சிறப்பாக எடுத்திருந்தாரு.
ஆமா
அவருடைய எழுபத்தி ரெண்டாவது விக்கெட் ஒருத்தர் வந்து பீட் பண்ணியிருக்காரு.
ஆமா ஆஹ் நம்ம பியூஷ் சாவ்லாவோட இதை பீட் பண்ணிருக்காரு. ஏன்னா ரெண்டு பேருமே இப்ப ஈக்குவலா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். பட் ஆனா பீட் பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு.
ஓகே
எழுபத்தி ரெண்டு விக்கெட்டுங்கிறது கொல்கத்தா அணியில ஃபர்ஸ்ட்
ஓகே, வாழ்த்துக்கள் வருண் சக்கரவர்த்தி அவர்களே.
சக்கரவர்த்தி. ஆமா
நம்ம தமிழ்நாட்டு வீரர் ஒரு சக்சஸா ஒரு ரெக்கார்ட் பண்றாரு, பார்க்க நல்லா இருக்கு.
ஆமா கொல்கத்தாவோட ரெக்கார்ட் புக்ல இப்ப வருண் சக்கரவர்த்தி நேம் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. சோ நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அங்க போயிட்டு ஒரு பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே ஓகே, நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவரை பத்தி நேற்று ஒரு சூப்பரான ஒரு ரீல் பார்த்தேன். அதை சொல்லி நம்ம இந்த ஷோவை நிறைவு பெற்றலாம். என்னன்னா, அவர் வந்து இந்த குடிசையிலிருந்து ஒரு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட் போயிருக்காரு, அஞ்சு கோடி அப்பார்ட்மெண்ட் போயிருக்காரு அப்படிலாம் சொன்னாங்க.
ஆமா
எஸ், அவர் ஒரு சின்ன குடிசையிலேருந்து தான், ஒரு மிடில் கிளாஸ், ஒரு பத்துக்கு பத்து சின்ன குடிசையிலேருந்து ஒரு நாலு கோடி மதிப்புள்ள ஒரு ம் அதுல போய் அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்காரு.
ஆமா அவங்க ஃபேமிலி அந்த பானிபூரி கடை போட்டு தான் வளர்ந்த ஃபேமிலி.
அவர் வந்து அஸ்வின்ட்ட வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து இந்த மாதிரி ஒரு நாலு கோடிக்கு வீடு வாங்கிட்டேன், இதே மாதிரி எங்க அண்ணனுக்கும் வந்து ஒரு நாலு கோடிக்கு இதே பிளாட்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பிளாட் வாங்கி கொடுத்துருக்கேன்.
வீடு வாங்கி வாங்கி தரேன்.
ஏன்னா எனக்கு இருக்க எந்த குறையுமே அவனுக்கும் வரக்கூடாது, மேபி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சில பிரச்சனைகள் வரும், அதுக்காக நான் வாங்கி கொடுத்துருக்கேன், செட்டில் பண்ணிடுறேன்.
ஸோ இப்பவே நான் எங்க ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா எல்லாமே பண்ணிடுறேன்.
நிறைய இன்னொன்று கடை ஒன்று போட்டு கொடுத்துருக்காரு. ஏன்னா நாளைக்கு நான் டீம்ல இருப்பனோ இல்லையோ, IPL நம்ப முடியாது அப்படிங்கறதுக்காக ஒரு கடையும் போட்டிருக்காரு.
ஆமா ஆமா எவ்வளவு நாள் என்னால ஏர்ன் பண்ண முடியும்னு தெரியாது.
ம் ஏன்னா ஸ்குவாடு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம்.
பட் இரு
இவங்களுக்கு அடுத்து இன்னொருத்தங்க அடுத்த யங்ஸ்டர் வந்தாங்கன்னா தூக்கியுள்ள போடுவாங்க, உள்ள வருவாங்களானே டவுட்டு தான்.
ஆமா
ஸோ இதை வந்து ashwin வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இதை பார்க்கும்போது ஓகே, ஒரு எப்படி சொல்றது, ஸ்லம் டாக் மில்லியனர் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
ஒரு சி ஒரு சின்ன பையன், ஆனா சின்ன பையன் இந்த அளவுக்கு மெச்சூரிட்டியா திங்க் பண்ணிருக்காருல்ல.
ம்
அண்ணாவும் பார்க்கணும், அம்மா அப்பா பார்க்கணும்.
ம்
சோ எந்த விஷயத்துலயும் யாரும் நம் ஈக்குவலா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காருல்ல, அதுவே பெரிய நல்ல விஷயம்.
எஸ், எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த குவாலிட்டிஸ்க்காவது நீங்க வந்து ஸ்குவாடுக்குள்ள வரணும், ஒரு ப்ரூவ் பண்ணணும்.
<laughs> கண்டிப்பா இந்தியன் டீம்ல அவருக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மேட்ச்லயுமே ஒரு ஒரு வேரியேஷன் காட்டுறாரு.
எஸ்
சோ கண்டிப்பா ஃபியூச்சர்ல இப்ப இல்லைனாலும் ஃபியூச்சர்ல நல்ல இடத்துக்கு கண்டிப்பா வருவாரு.
எஸ், இன்னும் சின்ன வயசு தான், கண்டிப்பா நீ நிறைய ஸ்டேஜஸ் பார்க்கணும்.
ஆமா
யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து உள்ள வரும், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். இன்னைக்கு வந்து L S G versus Mumbai Indians.
Mumbai தெரியல, ninth பிளேஸ்ல இருக்காங்க.
Okay, ம்
மேல வந்தும் இனிமே பிரோஜனம் இருக்கான்னு கேட்டா அது கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
ம்
எல்எஸ்ஜி கண்டிப்பா ஒரு ஃபைட் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பிளே ஆஃப் போறதுக்கான கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. ஸோ கண்டிப்பா இந்த மேட்ச் கொஞ்சம் ஃபயரா இருக்கும். மிஸ் பண்ணாம பாருங்க. யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எஸ், எல்எஸ்ஜி வந்து லாஸ்ட் மேட்ச் வந்து தோத்துருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் கூட ஜெயிப்பாங்களா என்னன்னு பார்ப்போம்.
<laughs>
இன்னைக்கு யாருடைய பர்ஃபார்மன்ஸ் ஹர்திக் இன்னைக்காவது ப்ரூவ் பண்றாரா அப்படிங்கறதான் நம்மளுடைய வெறியாவே இருக்கு.
ஆமா ஏன்னா
சரி, நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து சினிமா ரிவ்யூக்கள், மூவி ரிவ்யூக்கள் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பத்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
thank you.